வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நுரையீரல் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு 3 எளிய பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். நம்ம அந்த பயிற்சிகள் செய்துவிட்டு குளிக்கிறதா இருந்தாலும் இல்லை உணவு எடுப்பதா இருந்தாலும் ஒரு 25 நிமிடம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். நம்ம இந்த நிலையில இருக்கலாம். அதாவது உங்களுடைய ஷோல்டர் லெவல்ல இருக்கும். கைகள் பார்த்தீங்கன்னா பின்புறத்துல இந்த ஸ்தானத்துல இருக்கும். பின் ஸ்தானத்துல கைகள் இந்த நிலையில இருக்கணும். இப்ப நம்ம ஷோல்டர் லெவலுக்கு வந்துடுறோம். இதுல பின் ஸ்தானத்துல செல்லும் பொழுது இங்க வந்து மூச்சு காத்து இழுப்போம். இங்க வரும் பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். ஆசனத்தோட நிலையில சாதாரண ஒரு மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம இருக்கலாம். ஆரம்பத்துல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக ஒரு 25 எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். எண்ணிக்கை என்பது பாத்தீங்கன்னா 1, 2, 3 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை என்பது நம்ம ஒரு ஸ்ட்ரெச்சில் இருக்கலாம். இப்போ பயிற்சிக்கு போகலாம். கைகள் இப்படி வைக்கிறோம். கைகள் இங்க வைக்கிறோம். இந்த ஆசனத்தோட பெயர் வந்து அர்த்த சக்கர ஆசனம். அதாவது சக்கரத்துடைய பாதி நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயர். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது இதில் நம்ம பின்ஸ்தானத்துல செல்லும் பொழுது இந்த பகுதி விரிவடைகிறது. பின்ஸ்தானம் என்பது சுருங்கப்படுகிறது. அப்போ நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. ஆஸ்மா, வீசிங், சைனஸ் இது போல பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். நம்முடைய உடல்நிலை பின்ஸ்தானமாக வளையக்கூடிய ஒரு நிலையில இடுப்பு வலிக்கு ரொம்ப நல்லது. அதே போல முதுகு வலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். அதே போல உங்களுடைய உடல் பருமன் குறைகின்ற ஒரு நிலையா நம்ம பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இப்போ அடுத்த பயிற்சி பார்க்கலாம். இப்ப நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு கைகள் இங்கே கொண்டு வரோம். இதுல ஒரு வார்ம் அப் ஒரு 5 எண்ணிக்கை. இந்த ஸ்தானத்துல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க மூச்சு காத்து வெளியில வரும்.
இந்த நிலையில ஒரு 25 எண்ணிக்கை அப்படியே நிறுத்தலாம். அதாவது 1 2 3 4 5 6 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே நிறுத்தலாம். இப்போ இரண்டாவது சுற்று. இது போல ஒரு 2 தடவை செய்யலாம். ரொம்பலாம் உயர்த்த வேண்டாம், இந்த நிலை போதும். இந்த ஆசனத்தோட பெயர் வந்து புஜங்காசனம். அதாவது ஒரு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற ஒரு நிலையில இருப்பதனால இதற்கு இந்த பெயருன்னு பார்க்கலாம். இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லதுன்னு பார்க்கலாம். உடல் பருமன் குறையும். அதே போல பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா யூட்ரஸை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இடுப்புக்கும் நல்லது, முதுகுக்கும் நல்லது. இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இப்போ அடுத்தது மூன்றாவது ஒரு பயிற்சி என்பது பார்க்கலாம். சேர்ல அமர்ந்து கொண்டும் செய்யலாம், இல்ல தரையில சுகாசனம் நிலையில அமர்ந்து கொண்டும் செய்யலாம். உங்களுக்கு எந்த ஆசனம் முடிகிறதோ, சுகாசனம் இருந்தாலும் சரி, இல்ல அர்த்த பத்மாசனம் இருந்தாலும் சரி, இல்ல வஜ்ராசனம் செய்ய முடிந்தாலும் சரி, இல்ல நின்று கொண்டு செய்வது என்றாலும் செய்யலாம். தவறு என்பது கிடையாது. வெறும் தரையில பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இப்போ எதுவும் இல்லை, மூச்சு பயிற்சி தான் செய்கிறோம். கைகள் வந்து இந்த நிலையில இருக்கட்டும். அதாவது இந்த தூரத்திற்கு இந்த விரல், இந்த தூரத்திற்கு இந்த விரல் பயன்படுத்த வேண்டும். இதுல இந்த நாசியை முழுமையாக அடைக்க வேண்டாம். அதாவது ஃபுல்லா இப்படி அழுத்த வேண்டாம். இந்த இடத்துல ப்ரெஷர் கொடுக்க வேண்டாம். லைட்டா இப்படி வைத்தால் போதுமான ஒன்று. இப்படி வச்சுட்டு மூச்சு காத்து இழுக்கிறோம். அதாவது உங்களுடைய விரல்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிலையில இருக்கும். இது வந்து பிரிகி முத்ரான்னு சொல்லுவோம், இல்ல நாசிகா முத்ரான்னு சொல்லுவோம். மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம், நிறுத்த வேண்டாம். ஸ்லோவா மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். மூச்சு காத்து இழுக்கிறோம், திருப்பி மூச்சு காத்து இழுக்கிறோம். உள்ள நிறுத்த வேண்டாம். ஒரு 3 எண்ணிக்கை. இப்போ இந்த தூரம். ஆரம்ப காலகட்டத்துல இது போல ஒரு 3 எண்ணிக்கை என்பது செய்யலாம். அதாவது எந்த நாசில மூச்சு காத்து இழுக்கப்படுகின்றோமோ அதே நாசில மூச்சு காத்து வெளியில வரணும். மூச்சு காத்து இழுப்பது ஒரு பங்கு. உதாரணத்துக்கு மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது 2 பங்காக வெளியே வர வேண்டும். அதாவது 1:2 சொல்லலாம் ரேஷியோ. இது போல செய்யும் பொழுது உங்களுடைய நுரையீரல் என்பது நன்றாக செயல்படுகிறது. அதே போல இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு இது போல பிரச்சனைகளிலிருந்து தீர்வு சொல்லக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். தியானத்துக்கு ரொம்ப நல்லது. அதே போல நம்மளுடைய உடல்ல இருக்கின்ற அனைத்து உறுப்புகளும் நன்றாக செயல்படுகிறதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய மனது ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். இப்போ மெதுவா உங்களுடைய விரல்களை இங்க வைக்கிறோம். அதாவது அழுத்தக்கூடாது, ப்ரெஷர் ரொம்ப கொடுக்க கூடாது. சாதாரணமா வைக்கிறோம். மூச்சு காத்து இழுக்கிறோம். எந்த நாசில மூச்சு காத்து இழுக்கப்படுகிறதோ அதே நாசில தான் மூச்சு காத்து வெளியில அனுப்புறோம். ஸ்லோவா செய்யுங்க. மூச்சு காத்து இழுக்கிறோம், வெளியில அனுப்புறோம். மூச்சு காத்து இழுக்கிறோம், வெளியில அனுப்புறோம். இப்போ இந்த நாசி மெதுவா இழுக்கிறோம். மூச்சு காத்து வெளியில வரும்பொழுது இன்னும் மெதுவா வெளியில வரணும்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த மூச்சு பயிற்சியில இது வந்து சூரியக்கலை, இது சந்திரக்கலை. எடுத்த உடனே மூச்சு காத்தை வேகமா இழுக்க வேண்டாம், மெதுவாக செய்வது என்பது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.